மந்திரங்கள பொறுத்த வரைக்கும் அதுதான். ஒண்ணு அதுக்கு உண்மையிலேயே பலன்கள் இருந்தது அப்படின்னா, ஒண்ணு நமக்கு புரியணும். இப்ப தியேட்டருக்கு போய் ஒரு படம் பார்க்கிறோம்னா, அதுல என்ன வசனங்கள் பேசுறாங்க, எனக்கு பிடிக்குதா பிடிக்கலையா, அது நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு நான் ஒரு ஒப்பீனியன் சொல்ல முடியும். டீச்சர் எனக்கு ஏதோ ஒண்ணு சொல்லி தராங்க அப்படின்னா, அதை பத்தி நான் வேற யார்கிட்டயோ பேசி அவங்க தப்பா சொல்லி கொடுத்தா கூட அது தப்பா இருக்கு டீச்சர், நேத்து நீங்க சொன்னது எங்க வீட்டுல போய் சொன்னேன்னு சொல்ல முடியும். ஆனா மந்திரங்களை பொறுத்த வரைக்கும் முக்காவாசி நமக்கு புரியாமலே இருக்கும். அதுக்கு என்ன பலன்னும் அவங்க சொன்னாங்கன்னா அப்படியா சரி கரெக்டா தான் இருக்கும் அப்படின்னு கேட்டுட்டு வர மாதிரிதான் இருக்குமே தவிர்த்து, நமக்கு புரிஞ்சாதான் அது சரியா தப்பான்னு அதை அடுத்து போய் நம்ம அதை வந்து பார்த்து படிக்க முடியும். அதுக்கான வழியே இல்லாம நான் பாட்டுக்கு சொல்றேன், நீ கேட்க மட்டும் செய்ய, அது நடக்கும் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுவாங்க. ஒருவேளை அது நடக்கலைன்னா இன்னொரு மந்திரம் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்னு பண்றாங்களே ஒழிய நமக்கு புரியற ஒரு வழியை கூட அவங்க பண்ண மாட்டாங்க அப்படின்னு தான் தோணுது.
ஐயா நீங்கள் சொல்லுங்கள்.
உருட்டு.
உருட்டு.
உருட்டு. பலன் வந்து உழைச்சாதான் சோறு, உழைச்சாதான் எல்லாமே நடக்கும். பலன் மந்திரத்தால் ஒன்றும் கிடையாது.
மந்திரத்தால் மாங்காய் வராது.
மந்திரம் தந்திரம் அதெல்லாம் பெரிய உருட்டு.